இயக்குனர் வெற்றிமாறன் திராவிட கட்சிகளுக்கு சரியாக நெத்தியடி கொடுத்துள்ளார், சம்பட்டி அடி கொடுத்துள்ளார். அதாவது தமிழ்நாட்டில் சாதி பிரச்சனை, ஏற்றத்தாழ்வு இருக்கிறது என்று கூறியுள்ளார். அறுபது ஆண்டு கால திராவிட ஆட்சியில் இதை சரி செய்ய முடியவில்லை. வணக்கம் அனைவருக்கும். இந்த வீடியோவை பாருங்கள். இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் என்ன கூறினார் என்பதை கொஞ்சம் கேளுங்கள்.
இந்தியாவில் சாதிய ரீதியான ஒடுக்குமுறை அஹ், இன்னைக்கு இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்க, அல்லது அஹ், சமூக ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு இன்னைக்கு ஒருத்தர் சொல்றாங்கன்னா அவங்களுடைய அவங்க எந்த எங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
அப்ப இருக்கா தமிழகத்துல?
இந்தியா முழுக்க இருக்கு, இருக்குதானே, நிறைய சம்பவங்கள் இருக்கு இல்ல,
தமிழகத்துல ஓ, இன்னும் அது சாதிய கொடுமைகள் நடக்கு.
இருந்துட்டு தானே இருக்கு, ஏற்றத்தாழ்வுகள் இருந்து தானே இருக்கு, இல்லாம இல்லைல்ல.
வணக்கம் அனைவருக்கும். இயக்குனர் வெற்றிமாறன் என்ன பேசியுள்ளார்? தமிழ்நாட்டில் சாதி பிரச்சனை உள்ளது, அதே போல் ஏற்றத்தாழ்வு உள்ளது என்று பேசியுள்ளார். உண்மை, இதில் மாற்று கருத்து இல்லையே. இவர் எதற்காக இப்போது கூறுகிறார்? பிரவீன் காந்தி என்ற இயக்குனர் என்ன கூறினார்? சினிமாவில், அதாவது திரைத்துறையில் சாதி வேண்டாம், நம் அனைவரும் சமம் என்றுதான் கூறியுள்ளார். அதனுடைய அர்த்தம் அதுதான். அதை உங்களால ஏற்றுக்க முடியல. சமமா இருக்கிறத உங்களால, அதாவது நீங்க வெற்றிமாறன், ப ரஞ்சித், மாரி செல்வராஜ் உங்களால ஏற்றுக்க முடியல, அப்படிதானே அதுக்கு அர்த்தம். அடுத்தது பாத்தீங்கன்னா நீங்க சொன்னது மாதிரியே ஆஹ் தமிழ்நாட்டுல ஏற்றத்தாழ்வு இருக்கு, இந்தியா பூரா இருக்கு, தமிழ்நாட்டிலையும் இருக்கு. அப்ப நீங்க யாரை கேட்கணும் இந்த கேள்விய? ஆட்சியாளரை பார்த்து கேட்கணும். தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு, நீங்க அறுபது வருஷமா திராவிட ஆட்சிகள் என்ன செஞ்சீங்க அப்படின்னு நீங்க அங்க கேட்கணும். முதல்வர் மு க ஸ்டாலினை பார்த்து கேட்கணும். இதை ஏன் நீங்க செய்யல? அடுத்தது பாத்தீங்கன்னா திடீர்னு உங்களுக்கு எதுக்கு இந்த ஞான உதயம்? வே புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கவயல் கிராமத்துல தண்ணீர் துறையில மலம் போட்ட குற்றவாளிகளை இதுவரையும் கைது பண்ணல, இதுவரையும் கண்டுபிடிக்க முடியல. இதை என்னைக்கா நீங்க கேட்டீங்களா?
ரைட்டு, அதை விடுங்க. தூத்துக்குடி மாவட்டம் காந்தாரி அம்மன் கோயில், அது தமிழர் குடியோட காந்தாரி அம்மன் கோயில். அந்த கோயில்ல பூஜை பண்ணக்கூடாது, வழிபடக்கூடாதுன்னு தெலுங்கர்கள் தகராறு பண்றாங்க. நாலு பேர்த்த வெட்டியே கொண்டுட்டாங்க. அவங்க எல்லாம் தப்பிச்சு இன்னைக்கு சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி என்னைக்காவது நீங்க கேட்டிருக்கீங்களா? இன்னும் நிறைய சம்பவங்கள் இது மாதிரி இருக்கு. ஏன் முன்னாள் அம தற்போதைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் மகள் வேற ஒரு இன பையனோட ஓடி போனாங்க, திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு எவ்வளவு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க, அதை என்னைக்காவது கேட்டியா? மூதேவி. அதெல்லாம் கேட்கணும் அப்பப்ப. இப்ப மட்டும் வந்துடக்கூடாது. உங்க படத்துல தான் வைக்கல. காந்தாரி அம்மன் கோயில் கதையை எழுதுங்க, கொத்தால் சாவடி கதையை எழுதுங்க, ஏன் இதெல்லாம் செய்ய மாட்டாங்கிறீங்க? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்ப சமீபத்துல தர்மபுரியில பறையர் இன மக்களுக்கு முடி வெட்ட மாட்டோம்னு ரெண்டு பேர் தகராறு பண்ணியிருக்காங்க. அவங்க மீது வன்கொடுமை சட்டத்துல புகார் கொடுத்து தூக்கி உள்ள போட்டாங்க. இன்னும் ஆறு மாசம் ஆகும் அவங்க வெளியே வர. அதுக்குள்ள அவன் ஆயுசே முடிஞ்சு போவான். கோர்ட்டுக்கும் படிக்கும் நடந்து ஆயுசே முடிஞ்சு செத்து போவான். இதுக்கு என்ன தீர்வு? நம்ம தமிழர் குடியுள்ள நீங்க வேணா போய் பாருங்க, என் பறையர் இன மக்கள் எங்க மீது புகார் கொடுக்க மாட்டாங்க, நம்ம தமிழர் குடிக்குள்ள புகார் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா வந்தேரி நாய் தான் இருப்பான், அவன் தான் தூண்டி விடுறான். இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லா நடக்குது. இதுக்கு முடிவு பண்ணணும். நம்ம தமிழர் குடிக்குள்ள நம்ம உட்கார்ந்து பேசி ஒரு பொது ஒப்பந்தத்துக்கு வரணும். நாம இல்லைனாக்க நம்மளை வச்சு இவங்க வந்து நம்ம மேல மிளகாய அரைப்பான், நம்ம தலையில அரைப்பானுங்க, அரைச்சிக்கிட்டு இருக்கானுங்க. இதை முதல்ல என் பறையர்குடி மக்கள் சிந்திக்க வேண்டும். இது எங்களுக்காக நாங்க சொல்லல, உங்களுடைய உரிமைகளை கூட அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இதை ஏவி விட்டு உங்கள்கிட்ட என்ன உரிமை இருக்கு அதை அவங்க எடுத்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான். என்ன எடுப்பாங்க? பாதிக்கப்படுறது நீங்க நான் தான், நம்ம உறவுகள் தான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சினிமா இயக்குநர்கள் சும்மா மேடைக்கு மேடை பேசாதீங்க, தயவு செய்து களத்துக்கு வாங்க எங்களோட. நன்றி, வணக்கம்.